கல்யாணம் முடிச்சு அந்த 6 மாசம் ஆசை 30 நாள் மோகம் 60 நாள்னு சொல்லுவாங்களே சார், அதான் உண்மை. அந்த வடிவேல் சார் கோவை சரளா மேம் பின்னாடியே அலைவாங்கல்ல சார், மாலா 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 மாலான்னு, அது மாதிரி என் பின்னாடியே அலைஞ்சார் சார். இப்ப எப்படா சனியை ஒளிவா நம்ம வீட்டுல நிம்மதியா இருக்கலாம் அப்படின்னு தான் சார் பாக்குறாரு. எக்ஸாம்பிளுக்கு இப்ப நம்ம லவ் பண்ணும்போது நான் பைக்ல போகும்போது அந்த கை என்னடி பண்ணுது, எடுத்து மாமனை கட்டி பிடிச்சிட்டு வாடி, ஷோல்டர் பிடிச்சிடி அப்படி இப்படின்னு சொல்லுவார் சார். இதே கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு தடவை தெரியாம இப்படி ஷோல்டர்ல கை பட்டுருச்சு சார். சனியனே முதல்ல கையெடு அப்படின்னு சொன்னார் சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். அதுக்கு அவர் சொல்றாரு சார், கல்யாணத்துக்கு முன்னாடி நம்ம பைக்ல போகும்போது நம்ம இப்படி கட்டி பிடிச்சிட்டு போனோம்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க பாக்குறவங்க அப்பா எப்படி வாழ்றேன் பாரு அப்படிம்பாங்க. இதே கல்யாணத்துக்கு பின்னாடி நம்ம இது மாதிரி போட்டு போனோம் அப்படின்னா வீட்டுல என்னடா பண்ணுவேன் அவன் இப்படி போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அதனால நீ பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு சார். நான் கல்யாணம் முடிச்சு அங்கிட்டு ஒரு 2 வாரத்திலேயே என்னை வந்து தையல் கிளாஸ் சேர்த்து விட்டார் சார். நான் போய் அங்க ஒழுங்கா கூட என்னால கிளாஸை கவனிக்க முடியாது சார். அப்படியே வெளியே நின்று அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பார் சார், குருகுருன்னு எப்படா வருவா எப்படா வருவான்னு. அவ்வளவுதான் லவ் பண்ணிக்கிட்டு அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பார் சார். அவங்க அந்த தையல் கிளாஸ் போகும்போது அவங்க சொல்லுவாங்க சார், இந்த 2 மணி நேரம் உன்னை விட்டுட்டு என்னால இருக்கவே முடியல மீனா அப்படின்னு சொல்லுவார் சார். அதுக்கப்புறம் ஒரு 5 வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் இப்ப வந்து பியூட்டிஷியன் கிளாஸ் வந்து போக சொல்லிட்டாரு. நான் கேக்குறேன், என்னங்க திடீர்னு கிளாஸ் சேர்த்து விட்டீங்க, அவ்வளவு பாசமாங்க? அதெல்லாம் ஒரு கிடையாது, நீ 35 நாள் அங்க போயிட்டா நான் வீட்டுல நிம்மதியா இருப்பேன்ல அப்படிங்கிறாரு சார். அவ்வளவு லவ் என் மேல அவருக்கு.
லவ்வெல்லாம் நிறைய தான் சார் இருக்கு. வீட்டில் இருந்தாலும் ஏதாவது வேலை சொல்லிட்டே இருப்பாங்க சார். வீட்டில் ஏதாவது துணி துவைச்சாங்கன்னு வச்சுக்கே, அதை அலசு, துணி காயப்படுறது அதை மடிச்சு வை, சோறாக்குறாங்கன்னா பாத்திரத்தை விளக்கி போடு. இப்படிலாம் இருந்தால் எப்படி சார் லவ் வரும்?
நீங்க அவருக்கு இப்போ ப்ரப்போஸ் பண்றதா இருந்தா எப்படி பண்ணுவீங்க?
எனக்கு அப்பா இல்லைன்னு உனக்கு தெரியும், எங்க அப்பா ஸ்தானத்துல இருந்து நீ என்னை நல்லா பாத்துக்கிற, அதுக்காக லவ் you தருவா.